Salem G A Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தாங்கள் விற்பனை செய்ய இருக்கும் நிலங்களின் பேரில் அவசர பண உதவி தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இருபத்தஞ்சி சென்ட்டு, முப்பது சென்ட்டு இந்த மாதிரியான அளவுகளில் நிலம் தேவைப்படுது. விற்பனைக்கு இருந்தால் தகவல் சொல்லுங்கள். நிலம் எங்கே தேவைப்படுதுன்னா சேலம் மாவட்டத்தில் தேவைப்படுது. சேலத்திலேருந்து தோராயமாக ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே வேணும். போக்குவரத்து வசதியுள்ள இடமா இருக்கணும். சேலத்திலிருந்து சென்னை போகிற நெடுஞ்சாலைக்கு அருகில் வாழப்பாடி, பெத்தநாயக்கம்பாளையம் பகுதியில் இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை சேலத்திலிருந்து பெங்களூர் போகிற நெடுஞ்சாலைக்கு அருகில் பூசாரிப்பட்டி பகுதிகளில் இருந்தாலும் பரவாயில்ல. இருபத்தஞ்சி சென்ட்டு, முப்பது சென்ட் நிலமாக இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை ஐம்பது சென்ட் நிலமாக இருந்தாலும் சொல்லுங்கள். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சென்ட்டாக பிரித்து ரெண்டு பேர் வாங்கிக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. விலை ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சம் ரூபாய் இரு வரை இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான விலையில் இந்த மாதிரியான நிலங்கள் விற்பனைக்கு இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி தகவல் சொல்லுங்கள். நன்றி.